ஒவ்வொரு நாளும் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நூத்தி ஒரு தடவைகள் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு வசனம். அதாவது இதனை யார் ஒவ்வொரு நாளும் நூத்தி ஒரு தடவைகள் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதி வருகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், துக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று அவருக்கு மறைமுகமான முறையில் அல்லாஹ் உதவிகளை வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த துஆ. وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. وَأُفَوِّضُ وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கின்றேன். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கிறவனாக இருக்கின்றான் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதுவோம். இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆனினுடைய நாற்பதாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி நான்காவது வசனமாக இருக்கின்றது. இதனை நூத்தி ஒரு தடவைகள் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான்.